ஆத்மா நீ அழிவற்று தவிர இந்த ஆத்மா சீக்கிரம் நம்ம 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 சொல்றோம் இந்த உடல் ஆத்மா புரியுது புரியுது கேட்டா ஆனா நேரா பசிக்குது இல்லையா யாராவது திட்டா கோவம் வருது யாராவது அப்படின்னு சொன்னா கூட கோவம் வருது தூன் கூட சொல்ல தேவையில்லை சும்மா நம்மளை அவமானப்படுத்தின மாதிரி திரும்பி போனாவே போகுது நம்மளுக்கு உடனே கோவம் கோபட ஆரம்பிச்சிருவே என்ன எப்படி அவர் அவமானப்படுத்தலாம் அப்படின்னு என்ன பண்ற உடனே அவங்க மேல கோவப்பட ஆரம்பிச்சிடும் அதனால நம்ம நிறைய பேசலாம் நம்ம உடல் எல்லாம் ஆத்மாலாம் பேசலாம் யாராவது நம்மளுக்கு சின்னதா யாராவது அவமானப்படுத்திட்டாங்க ஒண்ணே சொல்லி திரும்பி போயிட்டாவே என்னை எப்படி ஒரு அவமானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுது நமக்கு அவங்க மேல கோவம் தான் வர ஆரம்பிக்குது எப்படி நான் ஆத்மா உணாக்கிறது நான் ஆத்மான புரிஞ்சுக்கிட்டேன் தீரட்டைகளா புரிஞ்சுக்கிட்டேன் ஏட்டலையும் புரிஞ்சுக்கிட்டேன் அதை நான் எப்படி என் லைஃப்ல அப்ளை பண்ண போறேன் அப்படிங்கறது அடுத்த கொஸ்டின் அதெல்லாம் கிருஷ்ணன் சொல்றாரு இந்த உலகத்துல ஆச்சரிய கஷ்டத்தை ஆச்சரியாக ஆச்சரியம் வேதனை செய்வ கஷ்டிட்டு அப்படின்னு சொல்றேன் இந்த உலகத்துல நிறைய மக்கள் என்ன பண்ணுவாங்க ஆத்மாவை ஆச்சரியமா கேட்பாங்க இப்ப நம்ம எல்லாம் இங்க பகவத்கீதை யாரெல்லாம் முதல் முறையா கேட்கறீங்களோ உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நம்ம எல்லாம் ஆத்மான்னு சொல்லி கேட்கறது இது முன்னாடி வேற நடிச்சுட்டு இருந்தாங்க ஆத்மா நினைத்துல வேற நடிச்சுட்டு இருந்தோம் பேய்ய நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா இப்ப யோசிச்சு பாருங்க மீட்டிங்ல சாயந்த ஆத்மாதாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க என்னது இருநூத்தி ஐம்பது ஆத்மா பகவத்கீதை கேக்குதா பயந்து போயிடுவாங்க ஐயோ அந்த நம்ம பகவதி கூடாது அந்த கிளாஸ்க்கே கூடாது ஏன்னா இருநூத்தி ஐம்பது ஆத்மா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படி வேற யாருமே கிடையாது நான் தான் ஆத்மா ஒண்ணும் கிடையாது ஆத்மானா இந்த உடலுக்குள்ள கூடிய எனர்ஜியை நான் நாமதான் ஆத்மா வேற யாருமே கிடையாது எல்லாம் யாராவது கேட்டாங்கன்னா எத்தனையோ வருடங்களாக பிறந்து வாழ்ந்து இறந்து போயிட்டாங்க ஆத்மான்ற இந்த வார்த்தையை கூட காதல கேட்காம உலகத்துல எத்தனையோ பேர் என்ன பண்ணிருக்காங்க ஆத்மான்ற ஒரு வார்த்தையை கூட காதுல கேட்காம இறந்து போனவங்க நிறைய பேர் சொல்றாரு ஆச்சரியவர் பஷ்டி கஷ்டம் ஒரு சிலருக்கு இந்த ஆத்மா பத்தி சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க ஆச்சரியவர் பஷ்டி கஷ்டம் ஆச்சரியவர் சைனா மன்னிய சுலோகத்தின் ஒரு சிலர் இந்த ஆத்மா பத்தி கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா அப்படிங்கப்பா ஆத்மா ஆச்சரியமா இருக்கு என்ன தெரியும் ஆச்சரியம் ஆத்மா ஆச்சரியம் ஒரு சின்ன எறும்புக்குள்ளாலே அதே ஆத்மா தான் இருக்கு ஒரு பெரிய யானைக்குள்ளான அதே ஆத்மா தான் இருக்கு ஆத்மாவோட சைஸ் சேஞ்ச் ஆகாது யானைக்குள்ள போனா ஒரு ஆத்மா எறும்புக்குள்ள போனா ஒரு ஆத்மாலும் கிடையாது ஒரே மாதிரி ஆத்மா ஒரே டிரைவர் தான் சார் அதே டிரைவர் தான் என்ன பண்ணுவாரு சைக்கிளும் ஓட்டுவாரு அதே டிரைவர் தான் என்ன பண்ணுவாரு விமானமும் ஓட்டுவாரு இங்கேயே உதாரணம் பாக்கணும் இல்லையா அப்ப ஏன் ஆத்மாக்கு இருக்காது அப்பதான் சொல்றாரு ஆச்சரியவத் பசதி கஷ்டம் ஆச்சரியவத் சைனம் ஆச்சரிய வதத்தி ததைவ சாந்திய ஆச்சரியவத் சைனம் அந்நிய சுணோதி ஸ்ருத்வாபேனம் வேதனை செய்வ கஷ்டி இப்படி ஆத்மா பத்தி பேசினாலும் சரி ஆத்மா பத்தி கேட்டாலும் சரி நிறைய பேர் சொல்லுவாங்க அப்பா அவர் நல்லா இன்னைக்கு ஆத்மா பத்தி நல்லா சொல்லி கொடுத்தாரு நான் இன்னைக்கு ஆத்மா பத்தி எல்லாம் கேட்டுக்கிட்டேன் எனக்கு ஆத்மா பத்தி நல்லா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கண்டிப்பா தெரியாது பேசுறவருக்கும் தெரியாது கேட்கறவருக்கும் தெரியாது அதான் கிருஷ்ணரே சொல்றாரு இந்த உலகத்துல ஆத்மா பத்தி தெரிஞ்சுக்கிறோம் ரொம்ப கம்மியானதான் தெரிஞ்சுப்பாங்க சொல்லி அரு அர்ஜுன் என்ன சொல்றேன் சரி கிருஷ்ணா என்ன பண்றது இப்ப நீயே பதில் சொல்றேன் என்ன ஆத்மா பத்தி எனக்கு தெரியல என்ன பண்ண முடியும் ஆத்மா பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது ஒருத்தரோட கேள்வி நான் ஆத்மா பத்தி ஏன் தெரிஞ்சுக்கணும் அதான் கேள்வி கிருஷ்ணா நிச்சயமா சொல்லிட்டாரு அர்ஜுனன் கிட்ட ஆத்மா பத்தி கொஞ்சம் சொல்லி முடிச்சுட்டா அதுக்கப்புறம் பேசினாரு அர்ஜுனானு என் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன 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 புதுசா யோசிச்சுட்டு இருக்கேன் அப்ப இங்க சண்டை வந்து நின்று இருக்கோம் சண்டை போடுறதை விட்டு நீ என்ன ஆத்மா பத்தி பேசிட்டு வந்து சண்டை போட வந்து ஆத்மா பத்தி அப்புறம் பேசிக்கலாம் உனக்கு தேவையான என்ன தெரியுமா இப்ப சண்டை போடுற அர்ஜுனன் உனக்கு உனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த போர்க்களத்துல நீ பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் தெரியுமா சண்டை போடுறதுதான் நீ எனக்கே என்ன கேட்டேன் எனக்கு எது நல்லா வந்துன்னு கேட்டேன் உனக்கு எது தெரியுமா நல்லது இந்த உலகத்துல சண்டை போடுறதா நல்லது அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர் சுதர்மம் அபி சொல்லி சொல்றேன் இந்த உலகத்துல உடல் அழியக்கூடிய அர்ஜுனா நீ எப்படிதான் காப்பாத்தினாலும் பீஷ்மன் அழிய போறாரு துரோணம் அழிய போறாரு இங்க இருக்கவங்க எல்லாரும் அழிய போறாங்க அதனால இவங்க இறந்துருவாங்கன்னு நினைக்காது இவங்க யாரும் இறக்க போறது கிடையாது இவங்க எல்லாருமே ஆத்மாக்கள் தான் நீயும் ஆத்மா தான் நானும் நம்ம எல்லாரும் என்ன பண்ண போறோம் எப்பயும் வாழ்ந்துதான் இருக்க போறோம் அதனால என்ன பண்ணாது இவங்க அழிஞ்சு போயிடுவாங்க நினைக்காது இவங்க யாரும் அழிய போறது கிடையாது உடல் அழியக்கூடிய ஆத்மா அழிவில்லாதது அப்படின்னு சொல்லி முடிக்கிற சொல்லி முடிச்சுட்டு ஒரு சத்ரியனுக்கு எத்தனைமா சிறந்த பூஜை நீ சொல்றிய தாண்டிக்கு போகணும் பூஜை பண்ணணும் கிடையாது ஒரு கத்திரியனுக்கு இந்த மாதிரி போர் தர்ம யுத்தம் அப்படிங்கிறது கிடைக்காத ஒருத்தனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சொர்க்கத்தை ஒரு பிராமணன் ரொம்ப கஷ்டப்பட்டு பூஜை செஞ்சு அடையணுமோ அந்த சொர்க்கத்தை என்ன பண்ண முடியுமா சத்திரியன் வெறும் சண்டை போட்டி அடைஞ்சிட முடியுமே எந்த ஒரு உயர்ந்த பதவியை சன்னியாசி என்ன பண்ணணும் யஜ்யம் செஞ்சு தவம் செஞ்சு அடையணுமோ அந்த உயர்ந்த பதவி என்ன பண்ண முடியுமா ஒரு ஒரு க்ஷத்ரியன் வெறும் போர்க்குளத்துல வில்லு ஏந்தி அம்பு ஏந்தி என்ன பண்ண முடியும் அவனும் அந்த சொர்க்கத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றான் அதனால ஒரு க்ஷத்ரியனுக்கு உன்னுடைய தர்மத்தை காட்டிலும் இதை விட ரொம்ப உயர்ந்த விஷயம் சொர்க்க சொர்க்குவாரம் மகாகிருத்தம் சுகினக கஷத்ரிய பார்த்த லபந்தே இந்த மேதிருஷம் எதிர்ச்சியா அப்படின்னு சொல்லி சொல்றாரு இந்த சண்டை நீ தேடி போன சண்டை கிடையாதுப்பா உன தே தானா தேடி வந்த சண்டை இது தர்ம யுத்தம் உன்னை தியான தேடி வந்திருக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டம் நிறைய பேருக்கு வராதுப்பா நீ சண்டை போடு சண்டை போட்டு நீ ஜெயிச்சு வச்சுக்கோவன் இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கலாம் தோத்து போய் இறங்கு போயிட்டுன்னா வச்சா என்ன பண்ணலாம் நீ சொர்க்கு உலகத்துல சந்தோஷம் சந்தோஷமா இருக்கலாம் அத்தஜயத்வம் இமம் தர்மியம் சங்கிராமம் கீர்த்தி பாபம் உடைய தர்மத்தை விட்டுட்டேன்னு வச்சுக்கோவேன் சத்ரனா பிறந்த நீ சண்டை போடுறத விட்டுன்னு வச்சுக்கோ அதை விட அதை நம்ம எதுவும் கிடையாது நீ இதனால என்ன பண்ணுவ நரகத்துக்கு போய் சொல்லி சொல்றாரு அகீர்த்தி சாபி பூதானி கதை தேவ்யா சம்பா கீர்த்தி மரணா தகி ரிச்சட்டு நீ சண்டை போனா போயிட்டுன்னு வச்சுக்கோங்க உன்ன எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சுக்கணும் உன்ன எல்லாம் கேவலமா பேச ஆரம்பிச்சுக்கணும் இதெல்லாம் உனக்கு பெரிய அவ அவப்புகள் தான் வரும் அவர் சொல்றாரு மகாரதாகூத் சம்பவத்தை சாக்கியத்தை மரணா தச்சிருச்சேன்னு சொல்லி சொல்றார் ஒருவன் கெட்ட பேர் அப்படிங்கிறது இறப்பை மோசமானதுன்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றாங்க நான் வந்து நான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான் கிருஷ்ணன் சொல்றாரு அதெல்லாம் அப்படி சொல்ல மாட்டேன் மக்கள் எப்பயும் வாயில எப்படா அவுள் கிடைக்கணும்னு நினச்சுட்டு இருப்பாங்க ஏதாவது வாயில கிடைச்சா மென்னு முழுங்கிடுவாங்க மனுஷன் எப்படா திட்டலாம் நடிச்சுட்டே இருக்காங்க சோ நீ எப்ப போர்ல இருந்து ஓடி போறியோ எல்லாரும் அகாட்ச மாகாசன் சொல்றாங்க திட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க இங்க நம்மளுக்கு சாஸ்திரத்துல இருந்து ஒரு வாக்கியம் சொன்னாரு நிச்சயமா சொல்றாரு இந்த உலகத்துல நமக்கு எது வரைக்கும் கெட்ட பேர் இருக்கோ அது வரைக்கும் நம்ம நரகத்துல இருக்கணுமா நல்லா கேட்டுக்கோங்க உதாரணத்துக்கு ஹிட்லர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் இன்னைக்கு கூட யாராவது கேட்டீங்கன்னு என்ன சொல்லுவார் ஹிட்லரா ரொம்ப மோசமான ஆளாச்சு ஹிட்லர் ரொம்ப மோசமான ஆளாச்சு இன்னி கூட சொல்லுவாங்க அந்த ஹிட்டரோட பேரு இந்த உலகத்துல எது வரைக்கும் ஞாபகம் இருக்கோ கெட்ட பேரா ஞாபகம் இருக்கோ அது வரைக்கும் அவர் நரகத்துல கஷ்ட பண்ணும் இங்க அர்ஜுன் வந்தா சொல்றான் நான் இதை பண்ண எனக்கு பெரிய கிருஷ்ணர் சொல்றாரு நீ போற மட்டும் விட்டுட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோவே உன்னை எழுதி எழுதி தழிக்குவார் வியாசரே போதுமே வியாசர என்ன பண்றாருன்னா பாத்தீங்கன்னா எழுதிருப்பார் அர்ஜுனன் போற அப்படி ஓடி போயிட்டான் பயந்தில் ஓடி போயிட்டான் அப்படி எழுதிருவாரு அதனால இந்த சாஸ்திரம் இருக்கிற வரைக்கும் நீ கஷ்டப்பட போற நரகத்துல கஷ்டப்பட போறப்போ அது வேண்டாம் ஹத்வா பிராப்சசய ஜித்வா போக்ஷே மஹிம் தஸ்மாத் உத்திருஷ்ட கவுந்தேய யுத்தாய கிருத நிச்சயா அர்ஜுனா அதனால என்ன பண்ணு ஜெயிச்சா இங்க இங்க சந்தோஷமா இருத்தா அங்க போய் சந்தோஷமா இருக்கும் இந்திரி சண்டை போடு கிருஷ்ணர் மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றாரு அப்படின்னா அர்ஜுன் நம்ம இதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஆத்மா பத்தி பேசும்போது நத்தம் சோசித்து மருகசி நமே நவி கம்பித்து மருகசி நத்தம் சோசித்து மருகசின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் சொல்லுவார் இது கவலைப்பட வேண்டிய விஷயமே இல்லப்பா நீ கவலைப்படாதப்பா இது கவலைப்பட வேண்டாம்ப்பா இது கவலைப்படவே கூடாதுப்பா நம்ம அப்பா அம்மா எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க இதெல்லாம் கவலைப்படாதா பாத்துக்கலாம் இதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது இதுக்கெல்லாம் கவலைப்படலாமான்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா அது போல ரொம்ப பரிவா பேசா கிருஷ்ணா அர்ஜுன் கிட்ட கவலைப்படாத கவலைப்படாத இதுக்கெல்லாம் சொல்லி சொல்றாரு அதே போல எங்க சொல்றாரு இந்திரா கிருஷ்ணா இந்திரா அர்ஜுனா சண்டை போடுறா அப்படின்னு சொல்லி சொல்றாரு சுகன் முக்கிய சமய கிருத்துவா லாபா லாபோ ஜெயராஜயோ யுத்தம் பாப்பம் இங்க முக்கியமான ஒரு கருத்து சொல்றாரு உனக்கு பாவம் வரப்போறது கிடையாதுப்பா நீ சண்டை பாடா உனக்கு பாவம் வராது நீ கொண்டா உனக்கு பாவம் வராது எப்பதிலையும் பாவம் வராது நீ எப்ப கடமையை கடமையா அப்படி உனக்கு பாவம் வராது சுக துக்கிய சமயத்தை நிறுத்துவார் சுகத்தையும் துக்கத்தையும் சாமா பாரு லாபா லாபம் ஜெயாஜயம் லாபத்தையும் நஷ்டத்தையும் சாமா பாரு சண்டை போறதுக்காக சண்டை போடு இல்லையா அவனுடைய கனவையான சண்டை போடு அவர் சண்டை போட்டுன்னு வச்சுக்கோமே உனக்கு என்ன வராது எந்த விதமான பாப்பமும் வராது என்ன பண்றாரு கிருஷ்ணர் ரொம்ப அழகான ஒரு கருத்தை சொல்லி முடிக்கிறார் இப்படி ஒருத்தர் இருக்க முடியுமா அப்படின்னு கண்டிப்பா இருக்க முடியும் ராமர் அப்படிதான் இருந்திருக்காரு அவருக்கு சுகம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் எப்படி இருந்திருக்காரு என்னைக்கும் ஒரே மாதிரி இருந்திருக்காரு தவிர அவர் என்னைக்கும் தன்னுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் கூட மாறினதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு அதனால சத்திரியனுக்கு சிறந்த விஷயம் சண்டை போடுறதுதான் சத்திரியனுடைய ஆஹ் என்ன பண்ண முடியாது நீ போற விட்டு ஓடி போயிடுற நீ போய் காட்டுலயே உக்காந்து அங்க போய் சண்டை போட்டு இருப்ப ஏன்னா உன்னுடைய நேச்சர் உன்னுடைய இயற்கை அப்படிதான் திருஷர் பகவான் அப்படிதான் படைச்சிருக்க உன்னுடைய இயற்கை சத்திரனா பிறந்திருக்க அப்படின்னா நீ காட்டுக்கா போனதான் பண்ணுவாரு அங்க போய் சண்டைதான் போட்டு இருப்ப எப்படி ராமர் பண்ணாரு ராமர் என்ன பண்ணாரு காட்டுக்கு போனாரு தலையில ஜடாமுடிலாம் போட்டுக்கிட்டாரு ஈடுபுள்ள மரம் எல்லாம் கட்டிக்கிட்டாரு அங்க போய் இடத்துலயே பண்ணாரு சண்டைதான் போட்டு இருந்தாரு காட்டுல போய் எல்லாருமே சண்டைதான் போட்டுவிட்டு இருந்தாரு இல்லையா ஏன்னா அவர் சத்திரியன் சத்திரியனுடைய நேச்சர் அன்னைக்கும் சேஞ்ச் ஆக போறதே கிடையாது சோ அதான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுன்கிட்ட சொல்றாரு நீ சத்திரியனா பிறந்திருக்க நீ காட்டுக்கு போனால அங்க சண்டைதான் போட போற நீ போய் அங்க சும்மா தபஸ் எல்லாம் தபஸ் எல்லாம் பண்ண போறது கிடையாது நாரதத்தை பரட்டும் நாகருடைய வேலை பூஜை பரட்டும் நாரருடைய வேலை ஜபம் பரட்டும் நாகருடைய வேலை பஜனை பரட்டும் என்னது சத்ரியா என்னுடைய வேலை என்னது சண்டை போடும் சோ அவங்க அவங்களுக்குன்னு ஒரு என்ன இருக்கு ஒவ்வொரு அஹ் ஒரு நேச்சர் அந்த நேச்சர் என்ன பண்ண முடியாது என்னைக்குமே மாத்திக்கவே முடியாது அதனால உன்னுடைய கடமை விட்டுட்டேன் அப்படின்னா அது பெரிய பாவத்துல கொண்டு போய் விட்டுடும் நீ இந்த பாவத்தை மட்டும் செய்யவே செய்யாத அப்புறம் என்ன பண்றாரு கிருஷ்ணர் அவனுக்கு எச்சரிக்கை பண்ணி விடுறாரு அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டாரு இந்த ஆத்மாவை ஒருவன் உணர்ந்துட்டான் அப்படின்னா உன்னுடைய கடமை நீ விலக மாட்டேன் எப்போ உனக்கு இந்த ஆத்மா உணர்ந்துட்டியோ அப்ப என்ன பண்ணுவ இந்த ஆத்மாவை உணர்வதற்காக உன்னுடைய கடமையை பண்ணுவே தவிர எனக்கு சொர்க்கம் வேணும் நரக்கம் வேணும் நான் கஷ்டப்படுவேன் எனக்கு லாபம் வேணும் நஷ்டம் வேணும் இதெல்லாம் பார்க்க மாட்டேன் இந்த உலகத்துல நான் பிறந்திருக்கேன் பிறந்ததுக்கு நான் என்ன பண்ணுவேன் என்னுடைய கடமையை செய்யணும் ஏன் என் ஆத்மாவை நான் என்ன என்னுடைய ஆத்மாவை காப்பாத்திக்கிட்டு நான் பகவான் அடையேன் இதுதான் உன்னுடைய குறிக்கோளா இருக்கும் அதனால என்ன பண்ணும் முதல்ல நீ ஆத்மாவை உணர ஆரமி அப்படின்னு என்ன பண்ணாரு கிருஷ்ணர் அடுத்தது ஆத்மா பத்தி பேச ஆரம்பிக்கிறார் கிருஷ்ணர் சொல்லிட்டாரு ஆத்மா பத்தி நிறைய பேசிட்டாரு ஆனா அர்ஜுனா என்ன பண்ண முடியல ஆத்மாவை இன்னும் உணர முடியல நான் தான் ஆத்மா அப்படிங்கிற விஷயத்த உணர முடியல என்ன தெரியுமா காரணம் நான் போய் என்ன பண்ண அப்படின்னா கண்ணாடி மாடி போய் நின்ன கண்ணாடி மாநாடு போய் நின்னா என்ன தெரியும் எனக்கு என்னுடைய பேஸ் தெரியணும் ஆனா கண்ணாடி பாட்டு என்ன என்னுடைய பேச எனக்கு தெரிய மாட்டேங்குது என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த கண்ணாடி ஃபுல்லா என்ன இருக்கு தூசியா இருக்கு அந்த கண்ணாடி ஃபுல்லா தூசியா இருக்கிறதுனால அவனுடைய ஃபேஸ் அவனுக்கு தெரியறது கிடையாது சோ அதே தான் கிருஷ்ணன் இங்க சொல்லிட்டாரு உன்னால ஆத்மாவை உணர முடியாம இருக்கிறது என்ன தெரியுமா காரணம் ஏஷா அகிதாக்கி புத்தி யோகம் விமாம்சனும் புத்தியா யுத்த இதா பார்த்த கர்மபந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லார் கர்மபந்தம் அப்படிங்கிற விஷயம் என்ன பண்ணிருக்கு உன்னை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு இந்த கர்மபந்தம் இருக்கிறதுனால உனால என்ன பண்ண முடியல ஆத்மாவை உணர முடியல எப்ப உனக்கு இந்த கர்மபந்தம் விலகுதோ அப்ப நீ ஆத்மாவை உணர முடியும் அப்படின்னு